வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 சனிப்பெயர்ச்சி பலன்கள். வர மார்ச் மாதம் இறுதியில் சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. தனது சொந்த ராசியான கும்ப ராசியிலிருந்து சனி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி 2027 வரைக்கும் அங்கே சஞ்சாரம் செய்துட்டு வருவாங்க. பொதுவாக இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான ஜோதிடர்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களை நோக்கி தான் இருக்குது. நானும் கூட இந்த 2025ஆம் வருட பலன்களை அதெல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருப்பேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் பேஸாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி தான். சனியினுடைய இந்த மாற்றங்களால் தான் பலவித நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது செயல்பட போகுது. அதுலேயும் இந்த வருடம் குறிப்பிடத்தக்க வகையில் சனிப்பெயர்ச்சி அன்னைக்கே பார்த்திங்கன்னா இந்த வருடத்தினுடைய முதல் சூரிய கிரகணமும் ஏற்படுது. அண்ட் இந்த வருடம் ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்சால் அன்றைய தேதியில் இல்லைன்னா அன்றைய வாரம் முழுக்கவே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், அதிக அளவில் நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்க, தொடர்ந்து 2-3 வருடங்களுக்கு மேலாக மருந்துகளை உட்கொண்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, உடல் பலகீனம் மிக்கவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் பாதிப்புகளை அது ஏற்படுத்த தான் செய்யும். முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும் சொல்கிற மாதிரி காலையில எல்லாம் சுற்றிட்டு மத்தியானம் வந்துட்டு எனக்கு ஒன்றும் ஆளே நல்லா இருக்கல அப்படிங்கிற கேட்குற விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்பவுமே மைன்யூட்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதோடைய ரிசல்ட்டு பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப லேட்டாக தான் தெரியும். பல பிரச்சனைகள் இதனால் இப்படித்தான் நடந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்போதைக்கப்பே ரிசல்ட்டு கிடைச்சோன்னா அப்போ தான் அதுக்கு சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிறது. பட் எல்லாத்துலேயுமே வந்து அது அப்படி நடக்காது. சில விஷயங்கள் உடனுக்குடனே ரிசல்ட்டு கொடுக்கும், சில விஷயங்கள் ரொம்பவுமே நாள் பட்ட பிறகு தான் பலனை கொடுக்கும். அந்த மாதிரி தான் இந்த சூரிய கிரகணம் அன்னைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்னொரு விஷயம், இந்த பச்சிளம் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அவங்களுக்குலாம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இந்த டைமில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது நடைபெற அன்னைக்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய வீரியத்தோடு செயல்படுதுன்னு பார்த்துக்கணும்.
அந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுலேயும் மெயினாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அண்ட் சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா குரு வந்து முழு சுப கிரகமாக இருக்கிறதுனால நல்ல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ட் சனி வந்து அதுக்கு அப்படியே ஆப்போசிட். அதுவும் இல்லாமல் அதனுடைய டிரான்சிஷன் பீரியடுங்க அப்படிங்கிறதும் ஜாஸ்தி. ஆனால் அது மட்டும் இல்லை, குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி சனி கொடுக்க எவர் தடுப்பாருன்னு பழமொழியே இருக்குது. ஸோ சனியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு கடவுளாலையும் முடியாது அப்படின்னு பழமொழிகளே இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ரொம்பவுமே முக்கியமாக கருதப்படுது. அண்ட் சனியை பொறுத்த வரைக்கும் என்ன தான் இது வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் எப்போவுமே ஒரு கதவு அடைத்தால் இன்னொரு கதவு திறக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ முழுவதுமே நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நெகட்டிவ் இருந்தாலும் கூட அங்கேயும் சில பாசிட்டிவான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த சனிப்பெயர்ச்சி பலனை எதுக்கு முக்கியமாக ஜோதிடம் பார்க்குது அப்படின்னா, நல்லது நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெட்டது எதுவும் நடக்காமல் இருந்தால் அதுவே ஒரு பெரிய நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ அப்படி இந்த மீன ராசிகளை அடியெடுத்து வைக்கும் சனி உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியான சனி இனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அடுத்த 2.5 வருட காலங்கள் சஞ்சாரம் செய்துட்டு வரும். பொதுவாக விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் சனியானது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டும் கலந்த நிலைகளை தான் வேலை செய்யும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சனியானது அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை ஏற்படுத்தும். அதாவது extreme level ups and downs அப்படின்னு சொல்லலாம். சனியை போல் கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு நிலைகளையுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செயல்படுத்தும். நல்லதை கொடுத்தாலும் யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு அது கொடுத்துரும். ஒரு கெட்ட விஷயங்களை கொடுத்தாலும் யாருக்கும் கொடுக்காத அளவுக்கு அது கொடுத்துரும். பட் ரெண்டு விஷயங்களையுமே அது கொடுக்கும் அப்படிங்கிறதான் விருச்சிகத்துக்கு புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்காரங்க என்னதான் புரிந்துக்க முடியாதவர்களாக இருந்தாலும் முற்போக்குவாதிகளாக இருப்பாங்க, தற்சார்பு சிந்தனை உடையவங்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ஆற்றல் அளப்பரியது. மன ரீதியான பாரங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சங்கடங்களை ஏற்படுத்தும். மனச்சுமைகள் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அடிக்கடி வெக்ஸ் ஆகக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். பட் அதுவும் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் அந்த நிலைகள் கிடையாது. ஒரு சிலர் சுய ஜாதக அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்களும் தப்பிச்சு இருக்கிறவங்களும் சில விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க.
ஆனால் எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையுமே வாழக்கூடிய திறன் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுதான் அவங்களுடைய தனித்திறன் அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் சனியை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்கிறாங்கன்னு பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சோதனைகளை கொடுக்கும். ஆனால் பழமொழியே இருக்குது, நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் சனி என்னதான் சோதித்தாலும் விருச்சிக ராசிக்காரங்களை சாதிக்க வைப்பதும் அதே சனி தான். அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி 3ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் அதிபதியாக அமைஞ்சிருக்கிறது. முதல்ல சோதனை, அதுக்கு பிறகு தான் சாதனை அப்படிங்கிற நிலை அவங்களுக்கு கொடுக்குது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க இயல்புலேயே கொஞ்சம் குழப்பவாதிகள், அதாவது தனிப்பட்ட நிலைகளே அவங்க கொஞ்சம் வித்தியாசமான முறைகள் எல்லாம் யோசிப்பாங்க, செயல்படுவாங்க. அவங்களுடைய திறன் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ இயல்பான நிலைகளில் அவங்க கொஞ்சம் அப்பாற்பட்ட நிலைகளில் செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சராசரியான வாழ்க்கைக்கு அவ்வளோ சீக்கிரம் உடன்பட்டு வராது. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய திறன் அளப்பெரிய ஆற்றலை பெற்றது. ஸோ இங்கே தான் சனி வந்து அவங்களுக்கு பல பிரச்சனைகளையும் கொடுக்கறது. காரணம் என்னென்னா, சனியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே பேலன்ஸ்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்கே அளப்பெரிய ஆற்றல் வேலை செய்யுது அப்படிங்கும்போது அங்கே நல்ல விஷயங்களும் நடக்கலாம், சில கெட்ட விஷயங்களும் நடக்கலாம். அப்போ அதை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காகத்தான் சனியானது எப்போவுமே அவங்களுக்கு அளவு கடந்த வகையில் சோதனையாகட்டும் சாதனையாகட்டும் கொடுக்குது. வாழ்க்கையில் சாதித்தவர்கள் பெரும்பாலானோர் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் பல சோதனைகளை அவங்க முன்னாடி பார்த்துருப்பாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 40-50 வயதுக்கு மேலே தான் அவங்களோட வாழ்க்கையில் என்ட்ராகவே செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையில் இதுதான் நம்மளுடைய பாதை அப்படிங்கிறது புரிய ஆரம்பிக்கும். அதில் அவங்க முன் பெற்ற அனுபவங்களை வைத்து அவங்களுடைய வாழ்க்கையில் முழுமையான தன்மைகளை அவங்களால பெற முடியுது. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் சனி தான். அதனால தான் சனியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் என்ன தான் நொந்து கொண்டாலும் பிற்காலத்தில் அவங்களுடைய நிலை பெற்றதற்காக சனியை போற்றக்கூடியவங்களாகவும் அவங்க மாறுவாங்க. ஏன்னா ஒரு காலகட்டங்களில் விருச்சிக ராசிக்காரங்கள்லாம் ஏழரை சனி அப்படிங்கிற நிலை இருக்கும் பொழுது சனியை நொந்து கொண்டே இருப்பாங்க, வாழ்க்கையை வெறுத்து போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. பட் இப்போ அதெல்லாம் கம்மி ஆயிடுச்சு, ஓரளவுக்கு எல்லாத்தையுமே செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு புரியவும் ஆரம்பிச்சிடுச்சு. ஒவ்வொரு விஷயங்களாக அவங்க பார்த்து பார்த்து அவங்க பெற்ற அனுபவங்கள், அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலைகள் எல்லாமே அவங்களுக்கு பல விஷயங்களை புரிய வச்சிருச்சு. இப்போ அவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ஒரு நிதானத்திற்கு வந்திருக்கும். பெருசாக வாழ்க்கையில் டெவலப்மெண்ட் இல்லை, மெயினாக கரியர் பேஸ்டான விஷயங்கள்லாம் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. எல்லாம் வழக்கமான விஷயங்களாக கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. எப்படியா அழுத்தம் சலிச்சுக்கிட்டோ ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
இருந்தாலும் எதுவுமே இல்லாமல் இருப்பதற்கு இதுவாவது இருக்கேன்னு சந்தோஷப்படுற நிலையை இப்போதைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வகையில் இந்த சனியானது இந்த அடுத்த 2.5 வருட காலங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல செல்லும். பொதுவாகவே 5ஆம் இடத்துல சனி வர்றது அப்படிங்கிறது ஒரு சாதகமான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். பெருசாக நெகட்டிவான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்காது. மெயினாக இந்த காலகட்டங்களில் தான் ஆசைகள் அதிகரிக்கும். அதிலும் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தான் எல்லாத்து மேலேயுமே ஒரு ஆசை, பிரியம், அன்பு அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்க செய்யும். மெயினாக இந்த காலகட்டங்களில் காதல் வலையில் சிக்குவாங்க. அது பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்காதுங்கிறத அது அப்பாற்பட்ட விஷயங்கள். ஆனால் காதல் உணர்வுகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள்லாம் தூண்டப்படும். விருச்சிக ராசிக்காரங்க ஒரு அலைபாயும் மனதோடு இருக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். தன்னுடைய சொந்த இயல்பில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். மனசில் கற்பனை எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். எதற்கும் அலட்டி கொள்ள மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே மிதந்து கொண்டு இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய வயது நிலைகளுக்கேற்ப இந்த விஷயங்களை அவங்க பார்க்க முடியும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கற்பனைகள் இருக்காது. அவங்களோட வயது நிலைகளுக்கேற்ப தேவைகளுக்கேற்ப ஒரு சில விஷயங்களில் அப்படி கற்பனைகளுக்குள்ள மிதந்திருப்பாங்க. ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தடையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மெயினாக குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கலாம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. எல்லாம் அறக்க பறக்க வேலை செஞ்சதெல்லாம் போதும், கண்டதை நினச்சி கண்டதுக்கு பின்னாடி ஓடினதெல்லாம் போதும், நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை அப்படின்னு சிம்பிளாக ஒரு அன்பான ஒரு அரவணைப்பான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ ஒரு யதார்த்தமான நிலைகளில் அவங்க இனி வாழ ஆரம்பிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எல்லா வயதினருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அரவணைப்பு அப்படிங்கிறது தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஸோ எல்லார்கிட்டையுமே ஒரு அன்பை வெளிப்படுத்துவாங்க, பரஸ்பர மனதோடு செயல்பட்டுட்டு வருவாங்க. ஒரு முற்றும் மாறுபட்ட நிலையில் விருச்சிக ராசிக்காரங்களை இந்த காலகட்டங்களில் பார்க்க முடியும். செயல்பாடுகளில் வேகம் இருக்காது, நிதானமாயிடும், ரொம்பவுமே பொறுமையாக இருப்பாங்க. மனசு லேசாகும், சிரித்த முகத்தோடு அவங்க காணப்படுவாங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பெருசாக முன்னேற்றமெல்லாம் இருக்காது. வழக்கமான விஷயங்களை தான் பார்த்து வருவீங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்கள் தொழில் வேலை உத்தியோகத்தில் மாற்றங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஏற்கனவே செஞ்சிட்ருக்கிற விஷயங்களை விட்டுட்டு புதிதாக வேறு ஏதாவது விஷயங்களுக்கு மாறுவீங்க. இல்லைன்னா செய்து கொண்டிருக்கக்கூடிய இடங்கள்லேயே பார்த்திங்கன்னா புதிதாக சில விஷயங்களை மாற்றிக்கொண்டு வருவீங்க.
வேறு இடம் விட்டு இடம் மாறுவீங்க. பணியிடம் மாற்றங்களை எதிர்பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தொழில் வேலை உத்தியோக நிமித்தமாக மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். பட் அதெல்லாமே ஒரு அளவான நிலைகளை செயல்படும். பெருசாக டெவலப்மெண்ட் கொடுக்கும் அப்படிங்கிறது கிடையாது. மாற்றங்கள் இருக்கும். பட் மாற்றங்களுக்கு பிறகும் ஒரு சராசரியான நிலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. அண்ட் பொருளாதார ரீதியாகவும் கூட இது ஓரளவுக்கு ஒரு சமாளிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். பெருசாக சேமிப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. பட் அதுக்காக சுத்தமாக தொடச்சிட்டு போகும் அப்படின்னு சொல்கிறதுக்குனால எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளில் வரவு செலவுகள் ஈக்குவலாக இருக்கக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவாங்க. ஸோ பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பட் பர்சனலாக கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. ஆனால் அதே போல் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் உயரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வெளி இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க மத்தியில் செயல்படுறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு வருவாங்க. நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சேன்னு ஃபீல் பண்ணிட்டு இன்னும் சிலர்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் வராமல் தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆட்கள் கூட இனி இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வெளி இடங்கள் சுதந்திரமாக அவங்க இருப்பாங்க. காரணம், அதற்குண்டான அந்த அங்கீகாரம் மதிப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று வரும். மனசளவுலையும் தன்னம்பிக்கை தைரியம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஒரு குருட்டு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு சில விஷயங்களை பற்றி கொண்டு அதன் பின்னாடி ஓடக்கூடிய தன்மை அப்படிங்கிற அந்த காலகட்டங்களில் உண்டு. பட் அதெல்லாமே ஒரு நல்ல விஷயங்களாக அவங்களுக்கு மாறவும் செய்யும். அதே போல் வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். அதே போல் சொத்து சுகங்கள் வாகனங்கள் வகையில் ஆதாயங்கள் இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டங்களில் இந்த பாகப்பிரிவினைகள் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். ஸோ அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது சொத்து சுகங்கள் வகையில், குறிப்பாக பூர்வீக சொத்துக்கள் வகையெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலுமே உங்களுக்கான ஆதாயங்கள் அப்படிங்கிறதும் அதில் இருக்கும். ஸோ வீடு வாகனங்கள் வகையில் எதிர்பாராத ஆதாயங்கள் நன்மைகள் அப்படிங்கிறதும் இருக்கக்கூடும். இல்லங்களில் சுப விசேஷங்கள் சுப காரியங்கள் போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த திருமண அமைப்புகள் புத்திரபாக்கிய அமைப்புகள் அப்படிங்கிறது பூரணமாக வேலை செய்யும், முழுமையாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் தோஷமுடைய ஜாதகங்களுக்கு கூட வரன்கள் வந்து அமையக்கூடிய தருணமாக இது இருக்கும். குறிப்பாக அந்த திருமண அமைப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. குறிப்பாக விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு வகையில் கை கூடவே செய்யும். புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட நல்லபடியாகவே இருக்குது. குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பொதுவாக இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். கொஞ்சம் குடும்ப சுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். சில முக்கியமான பொறுப்புகள் குடும்பத்தில் உங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கவே செய்யும். இருந்தாலும் எல்லாம் சமாளிச்சுட்டு வரும் செய்யும். ஸோ குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்களாக தான் இருக்கும். ஆனால் குடும்ப உறவுகள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் இல்லத்தாரை சார்ந்தவங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகள், உங்கள் குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் சுமூகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாக 5ஆம் இடத்துல சனி வந்துருச்சுன்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் சுமூகமான அமைப்புகளையும் நல்ல விசேஷங்களையும் எதிர்பார்க்க முடியும். ஒரு ஆதரவான விஷயங்களை, அந்யோன்யத்தனமான விஷயங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். ஸோ கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அண்ட் மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். விருச்சிக ராசி மாணவர்கள் சுறுசுறுப்போடும் கலகலப்போடும் காணப்பட ஆரம்பிப்பாங்க. கல்வி வித்தைகளில் ஒரு தனி இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஏற்படும். படிப்பே வராத மாணவர்கள் கூட படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். அதனால் உங்களுடைய கல்வி வித்தைகளில் அவங்களுடைய நிலைகளுக்கேற்ப ஒரு சில முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையும். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களே பார்த்திங்கன்னா சில புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஒரு காலகட்டமாக இது அமையும். ஏதோ ஒரு புதிய விஷயங்களை, புதிதாக புதிய அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அவங்களுக்கு அமையும். அது அவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த வகையில் மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான சனிப்பெயர்ச்சியாகவே அமையுது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையெல்லாம் ஒரு சுமூகமான அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். பெரிய அளவில் ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்காது, சங்கடம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. சங்கடம் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடிய நிலைகளை தான் பாருங்க. நீங்களும் ஒரு படி இறங்கி வருவீங்க, அவங்களும் ஒரு படி இறங்கி தான் வருவாங்க. ஸோ இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வகையெல்லாம் ஒரு சுமூகமான மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டாகும். அதனால் வெளி இடங்களில் சாதகமான அமைப்புகள் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். ஓரளவு இந்த சனிப்பெயர்ச்சி என்பது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை அலைபாயும் மனதுடையவர்களாக மாற்ற ஆரம்பிக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். தேவையில்லாத விஷயங்கள் காரியங்களில் ஆசை வயப்பட்டு மூழ்கிடாதீங்க. கொஞ்சம் கவனத்தோட பக்குவத்தோடு செயல்பட்டு வாங்க. மற்றபடி இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு ஒரு சாதகமான பயிற்சியாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.